பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் உங்கள் அபிமான திரையரங்குகளில். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே முதியவர் ஒருவர் தலையில் கரும்புக்கட்டை சுமந்து சைக்கிளில் 14 கிலோமீட்டர் தூரம் சென்று மகளுக்கு பொங்கல் சீர்வரிசை கொடுத்துள்ளார். கொத்தக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த செல்லதுரை என்பவரது மகள் சுந்தரம்பாளைக்கு திருமணமாகி 10 ஆண்டுகள் குழந்தை இல்லாத நிலையில் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன் இரட்டை குழந்தைகள் பிறந்தன. இதனால் மகிழ்ச்சியடைந்த செல்லதுரை ஆண்டுதோறும் பொங்கல் சீர்வரிசை பொருட்களுடன் கரும்புக்கட்டை மட்டும் தலையில் சுமந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நம்பம்பட்டி கிராமத்திற்கு சைக்கிளில் சென்று மகளுக்கு கொடுத்து வருகிறார். இது பொதுமக்களிடையே வியப்பை ஏற்படுத்தியது.
தலையில் சுமந்து சைக்கிள், கரும்பு, தேங்காய், பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, விவேகானந்த காலண்டரை அனைத்தும் இந்த சீரும் சிறப்பாக பொதுமக்களை வேண்டி விரும்பி எனது மகளுக்கு சுந்தரம்பாளுக்கு செய்கின்றேன். அனைத்து பொதுமக்களும் நம்பம்பட்டியிலிருந்து திரளாக கோயில் வழியாக சென்று நன்றாகவே எல்லாரும் சாமி மாதிரியே என்னை கையெடுத்து கும்பிடுறார்கள்.
பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.